சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூத்தி ஏழாம் சங்கீதம் ஆறாவது வசனம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். அமேன். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆஹ், தங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்போதெல்லாம் என்ன செய்தாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஆஹ், அவங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுவாங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட உடனே கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? உடனே ரெஸ்பான்ஸ் அனுப்புவார். உடனே ரெஸ்பான்ஸ் அனுப்பி அந்த ஜனங்களை அந்த ஆபத்திலிருந்து விடுவிப்பார். இன்றைக்கும் கூட கர்த்தர் நமக்கும் அதையே தான் செய்கிறார். நம்ம ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அப்படி நீங்களும் நானும் கூப்பிடும்போது ஆண்டவர் நம்ம கூடவே இருக்கிறதுனால உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணி அந்த ஆபத்திலிருந்து அந்த இக்கட்டிலிருந்து நம்மளை விடுவித்து ரட்சிக்கிறார். ஆமென். அப்ப நம்ம கூடவே இருக்கிற ஆண்டவர் நம்ம கூப்பிட்ட உடனே அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணுகிறார். ஆனா இந்த ஜனங்கள் செய்த தவறு என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணவருக்கு, கூப்பிட்ட உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணவருக்கு இந்த ஜனங்கள் ரெஸ்பான்சிபிளா நடந்து கொள்ளவில்லை. இதே போல நாமும் இருக்கக்கூடாது என்று இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். நம்ம கூப்பிடும் போதெல்லாம், நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடுகிறோம். அப்படிதானே? ஆண்டவர் தான், நீங்க தான் ஆண்டவரே, எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு பார்த்து சொல்லுகிறோம். உடனே ஆண்டவரை நம்ம மேல மனதுருகி நம்ம மேல வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக நம்ம இருக்கிற ஆபத்தை மாற்றுகிறார், உதவி செய்கிறார், இக்கட்டிலிருந்து விடுவித்து தப்புவித்து ரட்சிக்கிறார். அப்ப அவர் நமக்கு கொடுக்கிற ரெஸ்பான்ஸை நம்ம பார்க்கிறோம், சந்தோஷம் அடைகிறோம். சந்தோஷம் ஆண்டவருக்கும் இதுதான் சந்தோஷம். ஆனா அவர் ஏன் இந்த ரெஸ்பான்ஸை உடனே உங்களுக்கு கொடுக்கிறாரு தெரியுமா? அவர் உங்க கூடவே இருக்கிறேன் அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக இந்த ரெஸ்பான்ஸை நம்மளுக்கு கொடுத்து ஆண்டவர் என்ன செய்கிறார், நான் உன் கூடவே இருக்கிறேன் அப்படிங்கிறத காண்பிக்கிறார். அப்ப நம்ம கூடவே இருக்கிற ஆண்டவரை ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம், நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷன் திருப்பியும் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆண்டவரை மறந்து விடக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த தவறை செய்தார்கள். ஆபத்துல நோக்கி கூப்பிடுவாங்க, அவர் தப்புவித்து ரட்சிப்பார். மறுபடியும் சோரம் போவாங்க, மறுபடியும் அவருடைய கிரியைகளை மறந்து போவாங்க. இதே மாதிரி நாம் இருக்கக்கூடாது. நம்ம கூட ஆண்டவருக்கு இன்னைக்கு சொல்லுகிற விஷயம், நம்ம கூடவே இருந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுகிற ஆண்டவருக்கு நம்ம ரெஸ்பான்சிபிளா நடந்துக்கிறணும். எப்படி நடந்துக்கிறணும்? நாம் அவரோடு கூடவே இருக்க கற்றுக்கொள்வோம். அப்படி நம்ம அவரோடு கூடவே இருக்க கற்றுக்கொள்ளும் போது, அவரை நேசிக்க ஆரம்பிக்கும் போது, மறுபடியும் இப்படிப்பட்ட ஆபத்துகள் வராம தேவன் நம்மை காத்துக்கொள்வார், நம்முடைய வாழ்க்கையை காத்துக்கொள்வார். அதனால ஆண்டவர் இன்றைக்கு உங்கள்கிட்ட சொல்லுகிற ஒரே ஒரு விஷயம், கூடவே இருந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுகிற ஆண்டவருக்கு நம்மளும் ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கிறணும். என்ன ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கிறணும்னு பார்த்தீங்கன்னா, அவர் செய்த கிரியைகளை, அவர் செய்த நன்மைகளை நாம் முத- முதல்ல இஸ்ரவேல் ஜனங்களை போல மறவாமல் இருக்க வேண்டும். மறவாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, அவர் கூடவே இருக்க வேண்டும். அப்படி நம்ம மறவாமல் அவர் கூடவே இருக்கும்போது மறுபடியும் இப்படிப்பட்ட ஆபத்துக்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், இக்கட்டுகள் நமக்கு வராதபடிக்கு தேவன் என்ன செய்வார் தெரியுமா? நம்மளை பாதுகாத்து அழகாய் பத்திரமாய் நடத்த வல்லவராய் இருக்கிறார். நம்ம அந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல அவங்க ஆபத்து வந்தா கூப்பிடுவாங்க, ஆண்டவர் விடுவிப்பார். மறுபடியும் அவங்க மறந்து போவாங்க, மறுபடியும் இன்னொரு ஆபத்து வரும். இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம வாழுகிறத தேவன் விரும்பவே இல்லை. நாம் எப்பொழுதும் அவரோடு கூட இருக்கணும்னு விரும்புகிறார். அதனால தான் இப்படிப்பட்ட ரெஸ்பான்ஸ் எல்லாம் அனுப்பி நான் உன்னைய கேர் பண்றேன், உன் மேல அன்பு வச்சிருக்கேன் அப்படிங்கிறத ஆண்டவர் காண்பித்து கொடுக்கிறார். அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? அவருடைய அன்பை அசட்டை பண்ணக்கூடாது, அவருடைய கேரிங்கை அசட்டை பண்ணக்கூடாது. அசட்டை பண்ணாம அவருக்கு ரெஸ்பான்சிபிளா நடந்துக்கிற இன்றைக்கு ஒரு முடிவெடுப்போம். நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குற ஆண்டவருக்கு உடனே ரெஸ்பான்ஸ் பண்றாரு இல்லையா, அவருக்கு நாம் ரெஸ்பான்சிபிளாக நடந்து கொள்ள இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசிர்வதித்து நம்மோடு கூடவே இருந்து எந்த எந்தவித ஆபத்தும் இக்கட்டும் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு தேவன் நம்மை காத்துக்கொள்வார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதிப்பீராக. அப்பா ஸ்தோத்திரம். எந்தெந்த பிள்ளைகள் ஆபத்திலிருந்து இக்கட்டிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவாதி தேவன் இப்பொழுது உம்முடைய உதவியை அனுப்பி அவர்களை விடுவித்து அவர்களை தப்புவித்து அவர்களை ரட்சிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு வந்து பெற்றிருக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட நாங்கள் உம்மை உம்மை மறவாமல், உம்முடைய கிரியைகளை மறவாமல் உம்மோடு கூட இருந்து எல்லா ஆபத்துகளுக்கும் நாங்கள் விலக்கி பாதுகாக்கப்பட ஆண்டவரே இன்றைக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஜெப ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.